நவ கிரகங்களில் சுபகிரகமான குரு பகவான் எழுந்தருளி உள்ள குரு பரிகார ஸ்தலமாக விளங்கும் வரலாற்று சிறப்புமிக்க திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழா கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் கால யாக பூஜையுடன் துவங்கி நடைபெற்று வந்தது. இன்று அதிகாலை ஆறாம் கால யாக பூஜை நடைபெற்று பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் மல்லாரி இசையுடன் யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் ஆலயம் வலம் வந்து சுவாமி, அம்பாள், ராஜகோபுரம், விநாயகர், சுப்பிரமணியர் போன்ற விமான கலசங்களுக்கு புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவை ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
இருக்கக்கூடிய கிழக்கு குண்டத்திற்கும் ஈசான குண்டத்திற்கும் நடுபாகத்தில் இருக்கக்கூடிய பிரதான யாக குண்டத்திலே மூன்று யாகசாலையிலும் ஆறாம்.
ஓம் நம சிவாய சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம கும்பாபிஷேகம் நிறைவுகின்ற பொழுது தங்களுடைய உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் வருகின்றோம். தங்களுடைய உடைமைகளையும் பொருட்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.